இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இது நீங்களாக தேடி வரல, ஹனுமர் உங்களுக்கு இந்த பதிவு உங்கள் கண்ணில் காமிச்சு தேடி வர வச்சிருக்காரு. நீங்கள் ரொம்ப நாளாக அவர்கிட்ட கேட்ட ஒரு பிரச்சனையை தீரு அப்படின்னு சொல்லியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வரம் கேட்டிருப்பீங்க அவர்கிட்ட. அதுக்கு அவர் உங்களுக்கு என் மூலமாக இந்த பதிலையும் இந்த வழிபாட்டு முறையும் சொல்கிறாரு. இதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். வாழ்க்கையில் சில நேரம் நம்மளை நாமளே புரிஞ்சுக்க முடியாத ஒரு நிலை வரும். எதை செஞ்சாலும் தடை, போகிற இடத்தெல்லாம் எதிர்ப்பு, மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு குழப்பம் இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை 3 காரணத்தினால வரும். ஒன்று, மனசு பலவீனமாக இருக்கும். ரெண்டாவது, வெளியிலேருந்து வர்ற எதிர்மறை எண்ணங்கள். மூன்றாவது, நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஒரு நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க நண்பர்களோ சொந்தக்காரங்களோ, அவங்களுடைய தீய எண்ணங்கள், கெட்ட செயல்கள், பொறாமை, இது எல்லாம் சேர்ந்து தான். இது மூணும் சேர்ந்தாலே நம்மளோட வாழ்க்கையே நின்று போன மாதிரி தோணும். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் உங்ககிட்ட தடைகள் இருக்குன்னு அர்த்தம். முதல் விஷயம், நீங்கள் எதையுமே வந்துட்டு நல்லபடியாக தான் செய்ய நினைப்பீங்க. ஆனால் ஏதோ காரணம் இல்லாமல் சண்டை, குழப்பம், நிறைய தடைகள் வரும். இது வெளிப்புறத்துலேருந்து வர்ற எதிர்மறை சக்தி. அடுத்தது, நல்ல மனசோட தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் சிலர் உங்களை தவறாக புரிஞ்சுக்கொள்வாங்க. இது ஆத்ம வலிமை குறைவினுடைய அறிகுறி. ராத்திரியில் தூக்கம் இல்லாமல் போகிறது, மனசு ஓடி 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 சோர்ந்து போகிறது, குடும்பத்தில் அடிக்கடி தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாமே ஆற்றல் சமநிலையின்மை, அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் கம்மியாகவும் நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகவும் இருக்கிறதுனால வர்றது. நீங்கள் வந்துட்டு தகுதியான ஆளாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகள் தள்ளி போகும். இது கண்ணார் திருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருஷ்டி, தடை, இதெல்லாம் சேர்ந்த ஒரு நிலை. இந்த அறிகுறிகளில் 1 இல்லை 2 இருந்தாலுமே ஹனுமனுடைய மந்திரம் தான் உங்களுக்கு இந்த எல்லா தடைகள்லேருந்தும் உங்களை விலக்கி உங்கள் வாழ்க்கையும் மனசையும் நல்வழிப்படுத்தும். நம்ம நமக்குள்ளே செய்ய வேண்டிய மாற்றங்கள் என்னென்ன தெரியுமா? hanuman நம்ம மனதுக்கு வலிமை கொடுக்குறவர். அதனால் நமக்குள்ளே நம்ம செய்ய வேண்டியது மிக சுலபமான விஷயங்கள். ஹனுமர் மேலே நம்பிக்கையை வச்சு பயத்தை முதல்ல விடணும். எதுவானாலும் அமைதியாக இருக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அமைதியாக சமயோஜித புத்தியோடு யோசிக்கணும். நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது. எல்லாத்த விட கோபத்தை குறைச்சிக்கணும். கோபம் வர்ற நேரத்தில் ஹனுமனோட மந்திரத்தை உச்சரிங்க. இந்த 4 மாற்றம் இருந்தால் அவரோட அருள் அப்படியே வளைஞ்சு வந்து உங்கள் மனசில் நிற்கும். இதை வந்துட்டு எப்பப்பெல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம்? செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், நிறைய சக்தியை கொடுக்கும், அன்னைக்கு செய்யலாம். சனிக்கிழமை மிகுந்த பாதுகாப்பு நமக்கு கொடுக்கும், அன்னைக்கும் செய்யலாம். மற்ற நாட்கள்லையும் செய்யலாம். காலையில் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இது சுத்தமான நேரம், அமைதியான நேரம், அப்போ செய்யலாம். குறைஞ்சது ஒரு 7 நாட்கள் தொடர்ந்து சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை பாதையவே அப்படியே ஒரு மாதிரி மாற்ற நல்ல ஆற்றல் உங்களுக்கு வரும். இதை அந்த மந்திரத்தை வந்துட்டு உச்சரிக்கும் போது செய்யக்கூடாதவை என்ன தெரியுமா? மனசில் கோபத்தை வச்சுக்கூடாது. இப்போ யாரோ ஒரு எதிரியாலும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு, அவங்கள நம்ம எதிர்க்க முடியல, ஒரு வசதி படைச்சவராக இருக்கலாம், இல்லைன்னா வேறு மாதிரி ஏதாவது இருக்கலாம், அவங்கள எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். அப்போ வந்து நம்ம சாமி கிட்ட தான் முறையிடுவோம். சாமி கிட்ட சொல்லும் போது அந்த கோபத்தோடு வந்து இந்த ஜெபத்தை பண்ணக்கூடாது. வேண்டுதலை இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த கெட்ட எண்ணமோ, அவங்க அழியணும், அவங்களுக்கு இது நடக்கணும், அந்த பகை உணர்ச்சியோட இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது.
மனசில் கோபத்தை வச்சுக்கூடாது, யாரையும் நினச்சி பகையை வச்சுக்கூடாது. இந்த மந்திரத்தை ஜெபிக்கிற நேரத்தில் ஃபோன் பார்க்கக்கூடாது. ஒரு நிமிஷம் பொறுமையாக மெல்லமாக மூச்சை இழுத்து இழுத்து விட்டு அந்த மந்திரத்தோட ஆற்றலை உள்ளே இழுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பித்தா அதை முதல்ல கேட்கிற சக்தி எது தெரியுமா? உங்களுடைய மனசு. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வேலை, வாய்ப்பு, உறவு, வாழ்க்கை, மற்றதை பற்றியெல்லாம் எல்லாமே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக திரும்ப ஆரம்பிக்கும். ஏன்னா ஹனுமன் ஒருவரை கூப்பிடுறாரு அப்படின்னா இந்த மந்திரம் நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்களாக இதை தேடி வரல, அவரு தான் உங்களை அழைச்சிருக்கிறாரு. அப்படி அவராக ஒருத்தர் அழைக்கிறப்போ அவரே அவங்கள பாதுகாக்கிறாரு, அவரே அவங்களுக்கு வழிகாட்டுறாரு, அவரே அவங்களுக்கு இருக்க எல்லா தடைகளையும் நீக்கிறாரு. நம்பிக்கையை விட்டுறாதீங்க, மந்திரத்தையும் நிறுத்தாதீங்க. ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமதே நமக. இது Oli Thedal, பக்தியுடன் Subhasri.